75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு Chennai காமராஜர் சாலையில் முதல்கட்ட ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆகாஷ் வழங்க கேட்கலாம். ஆகாஷ், இந்த ஒத்திகை நிகழ்வுல யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்க, எத்தனை பேர் பங்கேற்றிருக்காங்க?
வணக்கம் பூர்ணிமா. நாடு முழுவதும் நாட்டின் 75வது குடியரசு தின விழா என்பது வருகிற ஜனவரி 26ஆம் தேதி அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்தது. குறிப்பாக Chennai யை பொறுத்தவரை Chennai யில் நடைபெறும் இந்த குடியரசு தின விழாவில் ஆளுநர் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பை ஏற்பது வழக்கம். இந்த நிகழ்ச்சியானது ஆண்டுதோறும் மெரினா கடற்கரை உள்ள காந்தி சிலை முன்பாக நடைபெறும். ஆனால் தற்போது அங்கு மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த ஆண்டு இந்த குடியரசு தின விழா கொண்டாட்டம் என்பது வருகிற ஜனவரி 26ஆம் தேதி அன்று காமராஜர் சாலையில் உழைப்பாளர் சிலை அருகே கொண்டாடப்பட உள்ளது. இதற்கான முதற்கட்ட குடியரசு தின விழா ஒத்திகை என்பது இன்றைய தினம் காமராஜர் சாலையில் உழைப்பாளர் சிலை அருகே நடைபெற்று வருகிறது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைய தினம் இந்த முதல் கட்ட ஒத்திகையானது காலை 7 மணி அளவில் தொடங்கியது. முதலில் முதல்வர், ஆளுநர் ஆகியோரின் வரவேற்பு ஒத்திகை என்பது நடைபெற்றது. அதன் பிறகு பேண்ட் மூலம் தேசிய கீதம் வாசிக்கும் ஒத்திகை என்பது நடைபெற்றது. அதன் பிறகு முப்படை, தேசிய மாணவர் படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, CISF, அதே போல ரயில்வே பாதுகாப்பு படை, NSS, NCC, குதிரைப்படை, பேண்ட் அணிவகுப்பு உள்ளிட்ட பல்வேறு அணிவகுப்பு ஒத்திகைகள் என்பது நடைபெற்றது. அதன் பிறகு விழா மற்றும் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளின் ஒத்திகை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அதே போல இன்றைய தினம் முதல் கட்ட ஒத்திகை நடைபெற்று வருவதால் இந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு கட்ட ஒத்திகையானது இந்த இடத்தில் நடைபெற உள்ளது. அதாவது வருகிற ஜனவரி 22ஆம் தேதி அன்று இரண்டாம் கட்ட ஒத்திகையும், இறுதி கட்ட ஒத்திகையானது வருகிற ஜனவரி 24ஆம் தேதி அன்று இந்த உழைப்பாளர் சிலை அருகே நடைபெற உள்ளது. இந்த தினங்களில் காமராஜர் சாலையில் காந்தி சிலை முதல் அந்த போர் நினைவு சின்னம் வரை காலை 6 மணி முதல் நிகழ்ச்சி முடியும் வரை வாகனங்களுக்கு போக்குவரத்து தடை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு சாலைகள் வழியாக போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குடியரசு தின விழா நடைபெற்று வருவதாலும் அதே போல இன்றைய தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Chennai வர உள்ளதாலும் இந்த காமராஜர் சாலை பகுதி பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல குடியரசு தினத்தன்று விழா எப்படி நடைபெறுமோ அதே போல இன்றைய தினம் இந்த ஒத்திகை என்பது நடைபெற்று வருகிறது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆகாஷ்.